கரூர் சம்பவத்தை பத்தி நீங்க ஏன் பேசல அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ்ல பார்த்தேன். நான் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கிற காரணத்தினால ஒரு விசாரணை நடக்கிறப்போ நான் மற்றவர்கள் போன்று இது போன்று கருத்துக்களை சொல்ல முடியாது. அந்த விசாரணை முடிந்ததும் அப்பொழுது நான் என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்றேன். இது போன்ற சம்பவங்களை, இது போன்ற கூட்டங்களை நான் ஏற்கனவே அறிந்திருக்கின்றேன், கேள்விப்பட்டிருக்கின்றேன். நான் வந்து எஸ்பியாக இருக்கின்ற பொழுதும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். அப்பொழுதும் கூட்ட நெரிசல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருந்திருக்கின்றது. அதையெல்லாம் தடுத்திருக்கின்றோம். எனவே இந்த சம்பவத்தில் உயிரிழந்த அனைவருடைய குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள். காயமடைந்த நபர்கள் எல்லாம் மருத்துவமனையில வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும். பொதுமக்கள் எங்கு சென்றாலும் சரி, அது கூட்டமாக இருந்தாலும் அல்லது ஒரு கோவில் விழாவாக இருந்தாலும் அல்லது ஒரு சினிமாவுக்கு செல்கின்ற ஒரு எண்ணம் இருந்தாலும், கூட்டம் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கு முதலில் தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கான விழிப்புணர்வு, பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிகமான கூட்டம் இருக்கின்றப்ப குழந்தைகளை, சிறுவர்களை கூட்டி செல்லக்கூடாது. வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் இவர்களெல்லாம் அந்த கூட்டத்திற்கு செல்லவே கூடாது. எந்த கூட்டத்திற்கும் செல்லக்கூடாது. இப்பொழுதுதான் நம்மகிட்ட வந்து மீடியா இருக்கு, கையில செல்போன் இருக்கு. அதை வந்து பயன்படுத்தி நாம் உலகத்தில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளையும் நம்ம பார்க்க முடியும். நேரடியா போய் வந்து பார்ப்பது என்பது கடினம். எனவே இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். முப்பதாம் தேதி இரவு இரண்டு மணி அளவில் ஆந்திராவிலிருந்து ஒரு மினி வேன்ல இரண்டு சகோதரிகள் காய்கறிகள், தக்காளி இதெல்லாம் ஏத்திட்டு வர்றாங்க. அப்ப ஏந்தல் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அதற்கு அருகில ஒரு ஜங்ஷன். அங்க வந்து அந்த வண்டி சுந்தர் சுரேஷ் என்ற இரண்டு காவலர்களால் அந்த வண்டி நிறுத்தப்படுகிறது. உங்க ரெக்கார்டெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி பார்த்துட்டு இந்த பொண்ணை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்த இரண்டு பேர்ல வயது குறைவான அந்த இளம் பெண்ணை இருவரும் எடுத்துக்கொண்டு சென்று கற்பழிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கொஞ்சம் பொறுத்து அந்த பொண்ணு வந்து தப்பிச்சு வந்து ஏந்தல் கிராம மக்கள்கிட்ட சொல்லியிருக்கு. உடனே அவங்க எல்லாமே உடனடியாக இந்த பெண்ணை வந்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு காவல் நிலையத்துல சென்று புகார் செய்தார்கள். உடனடியாக காவல்துறையின் நடவடிக்கை எடுத்து இரண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி வெள்ளூர் ஜெயில போட்டாங்க. அது மட்டுமல்ல, அடுத்த நாள் ஆர்டிகிள் த்ரீ லெவன் மூலமாக, ஆர்டிகிள் முன்னூத்தி பதினொன்னின் மூலமாக அவர்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார்கள். இந்த மாதிரி ஆர்டிகிள் முன்னூத்தி பதினொன்னுல டிஸ்மிஸ் பண்றது அப்படிங்கிறது மிகவும் ரேர். நான் வந்து விழுப்புரத்துல எஸ்பியா இருக்கிறப்போ இந்த ஆர்டிகிள் த்ரீ லெவனை பயன்படுத்தி ஒரு காவலரை பதவி நீக்கம் செய்திருக்கிறேன். அப்ப வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது சார், வந்து ப்ரொசீஜர் படின்னு சொன்னாங்க. அது பரவாயில்ல, கோர்ட்டுக்கு போனாலும் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பண்ணணும். இந்த ஆர்டிகிள் த்ரீ லெவன் அப்படிங்கிறது எதற்காக வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, சிவில் சர்வன்ட்ஸுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு ஆர்டிகிள். விசாரணையின்றி எந்த ஒரு அரசு அதிகாரியையும் நிரந்தர பணி நீக்கம், அதாவது டிஸ்மிசல் செய்ய முடியாது. அப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சரியான டியூ ப்ராசஸ், அந்த வழிமுறைகள் மூலமாக, நடைமுறை மூலமாக சந்தர்ப்பம் கொடுத்து அவர்களுடைய தரப்பு வாதத்தை கேட்டு முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முன்னூத்தி பதினொன்னு சொல்லுது. இன்னொரு அம்சம் என்னன்னா, யார் ஒரு அதிகாரியையோ அலுவலரையோ பதவி நியமனம் செய்தார்களோ அவர்கள்தான் அந்த அதிகாரியை நிரந்தர பணி நீக்கம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டிகல் முன்னூத்தி பதினொன்னுல சொல்றாங்க. இப்போ உதாரணமா கான்ஸ்டபிள் வந்து யாரால் பணி நியமனம் செய்யப்படுகிறார் அப்படின்னா எஸ்பியால் பணி நியமனம் செய்யப்படுகிறார். அப்ப அந்த கான்ஸ்டபிளை வந்து டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா எஸ்பி தான் பண்ண முடியும், ஏடிஎஸ்பியோ டிஎஸ்பியோ பண்ண முடியாது. அதே மாதிரி ஐபிஎஸ் ஆபீசர்ஸ், ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இவர்களை யார் பணி நியமனம் செய்தார்களோ அவர்களால் தான் அவர்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஆர்டிகிள். இது வந்து ஒரு பாதுகாப்பு அரண். ஆனா அந்த ஆர்டிகிள் த்ரீ லெவன்ல கிளாஸ் டூல இரண்டாவது பத்தியில என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு சரியான சந்தர்ப்பம் அளித்திருந்தாலும் அவரை டிஸ்மிஸ் செய்ய முடியும். எதற்காக அப்படின்னா ரெண்டு ரீசன் சொல்றாங்க. ஒண்ணு, அதாவது அவருக்கு அந்த சந்தர்ப்பம் கொடுக்க இயலாத நிலை சூழ்நிலை உருவாகியுள்ளது. இரண்டாவது, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு கருதி அவர்கள் எந்தவித சந்தர்ப்பமும் கொடுக்காமல் டிஸ்மிஸ் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த முன்னூத்தி பதினொன்னு இரண்டாவது பிரிவை வச்சுதான் இப்பொழுது இந்த இரண்டு காவலர்களும் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது மிகவும் வரவேற்கத்தக்கது. இது போன்ற கருப்பு ஆடுகள் ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை. மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். அது மட்டுமல்ல, காவலர்கள் மத்தியிலும் காவல்துறையினர் மத்தியிலும் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். எந்த பெண்ணையும் இரவு விசாரிக்க கூடாது. அவங்க கொலை குற்றமே செய்திருந்தாலும் இரவு காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லக்கூடாது. இந்த மாதிரி வண்டியில போறவங்களை கூப்பிட்டுட்டு நான் உன்னை விசாரிக்கிறேன்னு சொல்லிடலாம், கூட்டிட்டு போக முடியாது. அது பெண் காவலர்களாக இருந்தாலும் அவர்களை கூட்டி செல்ல முடியாது. முதல்ல வந்து வாகனங்கள் சோதனை என்பது நிறுத்தப்பட வேண்டும். சந்தேகப்படுகின்ற வாகனங்களைத்தான், அதுவும் மேலதிகாரியினுடைய அனுமதியோடு தான் இந்த வாகன சோதனை நடைபெற வேண்டும். இந்த வாகன சோதனை அப்படிங்கிறது ஒரு மியர் ஃபார்மாலிட்டி. அதுல வந்து பாதிக்கப்படுவர்கள் பார்த்தீங்கன்னா அப்பாவி மக்கள் தான். குற்றம் செஞ்சவன் வந்து பல விதமான முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவதால் அவன் காவல்துறையிட்ட பிடிபடவே மாட்டான். எனவே இந்த வாகன சோதனை நிறுத்தப்பட வேண்டும். அது மாதிரி இந்த பயிற்சி கொடுக்கிறப்பவே இந்த காவலர்கள் இது போன்ற ப்ரீடேட்டர்ஸ் சொல்லக்கூடிய செக்ஸுவல் ப்ரீடேட்டர்ஸ் அடையாளம் காணப்பட வேண்டும். அதற்கு வந்து சைக்கலாஜிக்கல் சைக்கோ மெட்ரிக் டெஸ்ட் இதெல்லாம் கண்டக்ட் பண்ணணும். பணியில் சேர்ந்த பின்பும் இது போன்ற நபர்களை, இது போன்ற வக்கிர புத்தி உடையவர்களை கண்காணிப்பதற்கு தனியாக ஒரு குழு ஏற்படுத்த வேண்டும். மாவட்ட எஸ்பியின் கீழ வந்து ஸ்பெஷல் பிரான்ச், அதாவது இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் இருக்கு. அவர்கள் கூட இது போன்ற எண்ணங்கள் உடையவர்களை அடையாளம் கண்டு அதை மாவட்ட எஸ்பிக்கு கொடுக்கணும். அவர்களெல்லாம் வந்து மாற்றி அப்சர்வேஷன் வைக்கணும். இவர்களெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்குல போட்டால் இது போன்ற பிரச்சனைகள் தான் உருவாகும். இது வந்து ஒரு சாதாரண நிகழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதை வைத்து காவல்துறையில் ஒரு சில ரிஃபார்ம்ஸ், சீர்திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் நடக்கவே கூடாது. ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு வாரம் பேசுவோம், அதை மறந்துடுவோம். மறுபடியும் ஒரு ஆறு மாசத்துக்கு பின்னாடி இதே போல ஒரு சம்பவம் நடக்கும், அதை பற்றி பேசுவோம், விட்டுருவோம். ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்மணிகளுடைய அந்த சைக்கலாஜிக்கல் ட்ராமா, அந்த மென்டல் ட்ரோமான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். நமக்கு பார்க்குறவங்களுக்கு, பேசுறவங்களுக்கு, படிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய தாக்கம் இருக்காது. அந்த நேரத்தில் நமக்கு வருத்தம் இருக்கலாம். ஆனால் நிரந்தரமாக அதில் பாதிப்படைவது யார் என்ற அந்த விக்டிம்ஸ், இது தடுக்கப்பட வேண்டும். காவல்துறையில இது மட்டுமல்ல, எத்தனையோ சம்பவங்கள், சிதம்பரம் பத்மினி கேஸ், இது போன்று பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும். இந்த ஆர்டிகல் த்ரீ லெவனில் இன்னொரு விஷயம் சொல்றேன். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சஸ்பெண்ட் தான் பண்ண முடியும். ஐஏஎஸ் ஆஃபீஸரையோ ஐபிஎஸ் ஆஃபீஸரையோ அவங்களை டிஸ்மிஸ் பண்ண முடியாது. சீஃப் மினிஸ்டர் நினைச்சாலும் அவர்களை டிஸ்மிஸ் செய்ய முடியாது. அவர்களை டிஸ்மிஸ் செய்ய வேண்டுமென்றால் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் தான் ஐஏஎஸ் அதிகாரிகளையோ ஐபிஎஸ் அதிகாரிகளையோ டிஸ்மிஸ் செய்ய முடியும். அதை யூபிஎஸ்சி போய் அவங்க யூபிஎஸ்சி வந்து ரெக்கமெண்ட் பண்ணி மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் போயிட்டு அங்கிருந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போயிட்டு அவர்கள் தான் டிஸ்மிஸ் செய்ய முடியும். ஏனென்று சொன்னால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் இவர்களெல்லாம் இந்திய குடியரசுத் தலைவரால் தான் பணியமர்த்தப்படுகின்றார்கள். எனவே அது ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரி, அடிமட்டத்தில் இருக்கின்ற காவலராக இருந்தாலும் சரி, கிராம அலுவலர்களாக இருந்தாலும் சரி, பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும். தன்னிடம் பதவி இருக்கின்றது, அதிகாரம் இருக்கிறது என்ற ஒரு நிலையில் தவறுகளை செய்யக்கூடாது. அப்படி செய்தால் மக்கள் வெறுப்பார்கள், ஒரு நம்பிக்கை ஏற்படாது காவல்துறை மீதோ அல்லது அரசு நிர்வாகத்தின் மீதோ. எனவே இது போன்ற சம்பவங்களும் எதிர்காலத்திலே நடக்கக்கூடாது. அதற்கு ஒவ்வொரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அதற்கு மேல் இருக்கின்ற அதிகாரிகளும் முனைப்போடு செயல் வேண்டும். அந்த என்டையர் போலீஸ் ஃபோர்ஸ் அல்லது என்டையர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மிஷினரி இவர்களை கூர்மையாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அப்படி உன்னிப்பாக கவனித்தால் தான் இது போன்ற ப்ரீடேட்டர்ஸ், தீய சக்திகளை அடையாளம் கண்டு அவர்களை இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவதற்கு முன்பே டிஸ்மிஸ் செய்ய முடியும்.